ஷீரடிக்கு செல்லும் பக்தர்கள் உபாசினி மகராஜ் வாழ்ந்த சகூரிக்கு செல்வது வழக்கம். உபாசினி ஆசிரமத்துடன் தத்த மந்திர் மற்றும் ஜோக் சமாதியை அங்கே பார்க்கலாம். ஜோக் என்பவர் ஷீரடி பாபாவின் பூசாரி. இவர் ஷீரடியில் ஆர்த்தி செய்வார். பாபா சமாதி அடைந்த பிறகு சகூரிக்கு வந்து அங்கேயே தங்கிவிட்டார். இவருக்கு குழந்தைகள் இல்லை. தத்தரை உபாசனை செய்து வந்தவர். இதனால் தான் தத்தர் கோவிலுக்கு எதிரில் இவருடைய சமாதி அமைந்திருக்கிறது போலும். ஆண்டுதோறும் தத்தருக்கு புதிய துணி வைத்து படைக்கும் பழக்கம் கொண்டிருந்தார். ஒரு கப்பினி தைத்து அதை தத்தருக்கு தருவார். ஒருமுறை பாபாவுக்காக பாலா ஷிம்பி என்கின்ற தையல்காரரிடம் கப்பினி தைத்து வாங்கி அதை பாபாவிடம் சமர்ப்பித்தார். பாபாவும் அதை ஏற்றுக்கொண்டு அதற்கு பதிலாக ஒரு கப்பினியை ஜோக்கிற்கு அளித்தார். அதை பாதுகாத்து வைத்துக் கொண்ட ஜோக் மசூதிக்கு வரும்போது அதை அணிந்து வருவார். அதனால் அதற்கு தர்பார் அலங்காரம் என்றே பெயர் வந்துவிட்டது. ஜோக் ஆரம்ப காலத்தில் கண்டிப்பானவராக இருந்திருக்கிறார். இவரை பாபா மாற்றினார். அவ்வாறே சேமித்து வைக்கின்ற பழக்கம் இவரிடம் இருந்தது. தன்னுடைய சேமிப்பு பற்றி கர்வமாக நினைப்பதும் உண்டு. இவரிடம் தட்சணை கேட்டு கேட்டு இவர் சேர்த்து வைத்திருந்த அனைத்தையும் பெற்றுக்கொண்டார் பாபா. இப்போது தனக்கு வருகின்ற பென்ஷன் தொகையில் தான் வாழ வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. அதுவும் பாபா விரும்பினால்தான் கையில் நிற்கும் என்ற நிலையில் பென்ஷன் வாங்கிய உடனே மளிகை பாக்கி போன்றவற்றை தந்துவிட்டு மீதமுள்ள தொகையை அப்படியே பாபா திருவடி முன்னால் கொண்டு வந்து வைப்பார். தனக்கு பக்தர்கள் தரும் தொகையில் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஜோக்கிடம் கொடுத்து இதை வைத்திரு என்பார் பாபா. தேவையான பொருட்களை வாங்கு என கூறுவார். சில நாட்கள் நகர்ந்த பிறகு தான் கொடுத்ததை விட அதிக தொகையை தந்ததாக கூறி அதை எடுத்து வா என கேட்பார். இது ஜோக்கிற்கு எரிச்சலை தரும். பாபா, நீங்கள் கொடுத்தது இவ்வளவு, கேட்பது இந்த தொகை, இனி என்னிடம் உங்கள் தொகைகள் வேண்டாம், வேறு யாரிடமாவது கொடுத்து அதை வைத்துக் கொள்ளுங்கள் என கோபிப்பார். உடனே பாபா, சரி சரி, நான் தான் தப்பாக சொல்லிவிட்டேன் என சமாதானம் செய்வார். மேகா என்ற பக்தர் மறைந்த பிறகு சாய்பாபாவுக்கு பூஜை செய்யும் பொறுப்பை ஜோக் ஏற்றுக்கொண்டார். வைதீக பிராமணரான இவர் ஏகாதசி போன்ற நாட்களில் வெங்காயத்தை கைகளால் தொடமாட்டார். பாபாவும் இவரது ஆச்சாரத்தை மதித்து நடந்து கொண்டார். பாபாவை தரிசிக்க வரும் பக்தர்களை ஜோக் வீட்டிற்கு அனுப்பி வைப்பார் பாபா. ஜோக்கின் மனைவி பெயர் தாய். இந்த அம்மையார் வரும் பக்தர்களை அன்புடன் கவனித்துக் கொள்வார். பாபா மீது தீவிரமாக பக்தி செலுத்தினார் இந்த அம்மா. பாபா சமாதியாகி விட்டார் என்ற செய்தியை கேட்டதுமே மயக்கமடைந்து கீழே விழுந்து விட்டார். பிறகு தன் உணர்வு இல்லாமல் பைத்தியம் பிடித்தவரை போல ஓரிடத்தில் நில்லாமல் சுற்றி கொண்டே திரிந்தார். நான் பாபாவை தேடுகிறேன் என்று கூறிக்கொண்டே அலைந்து திரிந்த இவர் பாபாவின் சமாதிக்கு பிறகு இரண்டே மாதங்களில் இறந்து போனார். அவ்வளவு அன்புள்ளவர் இவர். மனைவியின் இறப்புக்கு பிறகு ஷீரடியில் தங்கி சேவை செய்து வந்தார் ஜோக். தீட்சதர் இறந்த பிறகு ஷீரடி வெறுமையாகிவிட்டது என்று கூறுகிறார்கள். வெறிச்சோடி கிடந்து அங்கிருந்து சகோரிக்கு புறப்பட தீர்மானித்தார் ஜோக். இதற்கிடையில் அவர் கசாயம் தரித்தவராக சந்நியாசம் பெற்றுக்கொண்டார். பாபாவுக்கு எவ்வளவு உண்மையாக பூஜை செய்தாரோ அதே அளவு உண்மையுடன் உபாசினிக்கும் பூஜை செய்து அங்கே வாழ்ந்து வந்து சமாதியானார் ஜோக். ஓம் சாய்ராம்.